தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 6, இறை திருவசனம் 9. ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார், அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
எம் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிந்து அருளையும் அமைதியையும் பொழிந்து எங்கள் வாழ்வை பேரின்பமாக பேராற்றலாக மாற்றி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த நாளின் காலையிலிருந்து இந்த கணப்பொழுது வரையிலும் உமது அருள் நலமும் பேரன்பும் எம்மை புடைசூழ்ந்து பாதுகாத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. பயப்படாதே, வலக்கரத்தாலே உன்னை நான் பாதுகாப்பேன் என்று கூறீரே. உமது வலக்கரத்தால் எம்மை பாதுகாத்து இடக்கரத்தால் அரவணைத்து கொண்டீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் உன்னை நான் மறவேன் என்ற வார்த்தைக்கிணங்க அன்பு தகப்பனே, எம்மை மறவாமல் உம் திவ்ய கரங்களில் எம் ஒவ்வொருவரையும் பொறித்து எம்மை தாளாட்டி சீராட்டி வழிநடத்தி வந்தீரே ராஜா, உமக்கு நன்றி தகப்பன. திக்குற்றோராயிருப்பவரை கைவிட மாட்டேன், கலங்காதே, அஞ்சாதே, நீ அறிய முடியாத யாவற்றையும் நான் உனக்கு செய்து முடிப்பேன் என்று கூறி எங்களுக்காக யாவற்றையும் செய்தீர தகப்பனே, உமக்கு நன்றி. எம்மை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம் சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. வழிமாறிய பொழுதெல்லாம் எமக்கு நீர் வழியை காண்பித்தீர் தகப்பன. எம்மை முடியாது என்ற போது தகப்பன உம்மால் முடியும் என்று கூறி தன்னம்பிக்கையை நீர் எமக்கு கொடுத்தீர். நன்றி ஆண்டவர. நாங்கள் ஈடுபட்ட எல்லா செயல்களிலும், நாங்கள் எழுதிய எல்லா தேர்வுகளிலும், நாங்கள் வெளியில் சென்ற ஒவ்வொரு பயணங்களிலும் ஆண்டவர உமது அருள் நலத்தை பொழிந்து, பாதுகாப்பை பொழிந்து, பராமரிப்பை பொழிந்து எம்மை நலன்களால் நிறைவுற வைத்தீர் தகப்பன. நீர் உண்மையிலேயே நல்லவர், வல்லவர், அதிசயங்களை செய்பவர், ஆராதனைக்குரியவர், போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரியவர், புகலிடமும் மீட்பும் கவசமும் ஆனவர் என்று உம்மை நாங்கள் புகழுகிறோம் தகப்பன. நன்றி கூறுகிறோம் தகப்பன. எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம் சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவியன அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இந்த நாள் முழுவதும் ஒரு பிரசன்னம் எங்களோடு வந்தது போல, வழி நடத்தியது போல, இந்த இரவு கணப்பொழுதிலும் எங்களோடு வந்து எங்களை வழி நடத்தி ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.